வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மக்கிட்ட ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது Coimbatur பக்கத்தில் Sulthanpet, Sulthanpet யில் தான் வந்திருக்கு. மொத்தம் வந்து ஆறரை சென்டில் இந்த வீடு முழுக்க வீடு ஃபுல்லாகவே எதுவும் இடம் இல்லாமல் ஆறரை சென்டு. நல்லா ஹைவே ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. ஹைவே ரோட்டு மேலே. இது மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுர அடி. என்ன ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுர ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷன், மொத்தம் ரெண்டு. கீழே ரெண்டு, கீழே வந்து ரெண்டு வீடு, மேலே வந்து மூணு வீடு, மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. முன்னாடி ஒரு கடை, ஒரு கடை வேணும். ரோட்டு மேலே தான் இருக்குது, தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இது விலை என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு கோடி சொல்லியிருக்காங்க. நம்ம நீங்கள் வாங்க, நேரடியாக வாங்க, இப்போ வீடு பிடிச்சிக்கிடுச்சுன்னா நம்ம குறைச்சி பேசிக்கலாம், தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடு வந்து ஒரு சூப்பரான வீடு, ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. இதான் பாருங்கள், ரோட்டு மேலே தான். இந்த முன்னாடி இருக்கிறது ஒரு நல்ல அகலமான கடை. ஒரு வீடு எவ்வளோ இதோ அது அளவுக்கு ஒரு கடையே கொடுத்துருக்காங்க. பெரிய கடை, ரோட்டு மேலே, ஹைவே ரோட்டு மேலே இருக்குது. நல்லா கடை இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம், துணி கடை போட்டுக்கலாம். எல்லாம் பெரிய கடைனால எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த ரோடு பாருங்கள், எந்த நேரம் பஸ்ஸு வண்டி எல்லாம் போய்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். பஸ் போகிற ரோட்டு மேலே தான் பாருங்கள், எல்லாமே பொழுதுனிங்க பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு எல்லாமே போய்கிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. எந்த நேரம் டிராஃபிக்கான இடம், இதான ஒரு ரோட்டு மேலே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மொத்தம் வந்து இது ஆறரை செண்டு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. முன்னாடியே இருக்குது, தார் ரோட்டு முன்னாடியே ஃப்ரண்டேஜில் தான் இருக்குது. சூப்பரான இடம் பாருங்கள். இப்போ பூராமே வீடை அவர் வீடு கட்டி வாடகைக்கு கொடுத்துட்டாரு. இப்போ வாடகைக்கு தான் இருக்காங்க. வாடகைக்குண்டா ஃபேமிலி இல்லை, பூரா பசங்க தான் இருக்காங்க. அஞ்சு வீட்லேயுமே குடியிருக்காங்க. அஞ்சு வீட்லேயும் குடியிருக்காங்க. முன்னாடி இருக்க கடை மட்டும் சும்மா போட்டு வச்சுருக்காரு. விற்க போகிறதுனால சரி நம்ம கடை இப்போதைக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நம்ம முயற்சி பண்ணி ரேட்டு பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டாலே பூராத்தையும் அந்த வாடகைக்கு இருக்கவங்க உங்கெல்லாம் காலி பண்ணியே கொடுத்துருவார். நமக்கு தனியாகவே ரூமாக தனியாகவே கிளியர் பண்ணி கொடுத்துருவார் பூராத்தையும். இல்லை அவங்களே வாடகைக்கு இருக்கட்டும்னாலும் அப்படியே வாடகைக்கு நம்ம வச்சுக்கலாம். இதான் பாருங்கள் வீடு. மொத்தம் அஞ்சு வீடு இருக்குது. அஞ்சு வீடுமே ஒரே மாதிரி தான். இப்போ குடியிருக்காங்க.
பாருங்கள், ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன், ஒரு ஹால் ஒன்று இருக்குது, லெட்ரின் பாத்ரூம் ஒரு செட் இருக்குது, ரெண்டு இருக்குது. ஒரு பெட்ரூமுக்கு ஒன்று, ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதுனால ரெண்டு வச்சுருக்காங்க. இடம் நல்லா ஒரு அருமையான இடம். பில்டிங் இப்போ தான் புதுசு, புது பில்டிங் தான். இவங்க வந்து வேறு யாரும் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வாடகைக்கு விட்டுருக்காங்க. அதனால் பில்டிங் பற்றிலாம் நம்ம கவலைப்பட கவலைப்பட வேண்டியதில்லை. நல்லா கிச்சன் பாருங்கள், பெரிய கிச்சனாக இருக்குது. குடியிருக்கிறதுனால தெளிவாக எடுக்க முடியல. நீங்கள் வாங்கணும்னு முடிவுக்கு வந்தீங்களாக்கும் நேரடியாக வந்தீங்களாக்கும் பூராத்தையும் நேரடியாக கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். பாருங்கள், லெட்ரின் பாத்ரூம் எல்லாமே ஹை ஸ்டைலில் தான் பண்ணி வச்சுருக்காரு. முன்னாடியே லெட்ரின் பாத்ரூமுக்கு முன்னாடியே ட்ரெஸ்ஸிங் ரூம் வேறு இருக்குது. ஒரு ஃபேமிலி எப்படி குடியிருக்கிறதுக்கான எல்லா வசதிகளோடு பண்ணி கட்டியிருக்காரு. புதுசாக இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டினது தான். கட்டினதுமே அப்படியே வாடகைக்காண்டி விடணும்னு நினச்சாரு. அப்புறம் ஒரு மூடு வந்து சரி வித்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால் ரேட் பேசியிருக்காரு, இப்போ வித்தரலாம்னு சொல்லி விட்ருக்காரு. வீடியோ பார்த்துட்டு இதான் இதை இந்த ஒரு ரூம் பார்க்குறோம்ல, இந்த ஒரே வீடு மாரி தான் எல்லா மற்ற எல்லா வீடும் தார் ரோட்டு மேலே தான், பஸ் போகிற ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இது மாடியில் இருக்க ரூம் போர்ஷனு. நல்லா அகலமான ரோடு இதுக்கெல்லாம் வச்சுருக்க, அது ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம வா வாங்கி வாடகைக்கு சூப்பராக போயிடும். நம்ம ஒரு வீட்டில் குடியிருந்தாலும் பாக்கி நாலு வீட்டில் வந்து நம்ம வாடகைக்கு விட்டுக்கலாம். கீழே கடை இருக்குது, இல்லை நம்ம கடையும் வீடோடு நம்ம செட்டாக வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம், பாக்கியெல்லாம் வாடகைக்கு விட்டுடலாம். எப்படியா இருந்தாலும் நமக்கு வருஷம்லாம் இதில் நம்ம இன்கம் வரக்கூடியது தான். பாருங்கள், மேலே மட்டும் ஒரு மூணு வீடு இருக்குது. மேலே மூணு வீடு, கீழே வந்து ரெண்டு வீடு. இந்த ஒரு வீட்டுக்கு அளவுக்கு கீழே கடை இருக்குது. பாருங்கள், எல்லாமே சுற்றி சுற்றி வீடு தான். ஏன்னா ஹைவே மேலே இருக்கிறதுனால இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வீடு இருக்குது. பாருங்கள், பஸ் போகிற ரோடு தான், எந்த நேரமும் பிஸியான ஒரு இடம் இது. வாடகைக்கெல்லாம் உடனே போயிடும். இங்கே வாடகைக்கு இந்த ஏரியாவில் கிடைக்க மாட்டுது. உடனே வாடகை இதுக்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருவாரு. நீங்கள் வந்தீங்களாக்கும் மற்ற டீட்டெயில்ஸும் எல்லாமே கொடுத்துருவாங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். விலை சொல்லியிருக்காரு, அந்த விலையிலேருந்து குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காரு ஓனரு. அவர் ஒரே ரேட்டில் இல்லை. அதனால் நீங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கூப்பிட்டு போய் காட்டுறோம், இல்லைன்னா ஓனரே உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து காட்டுவார்.
இடம் வந்து மேலேங்களே எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டார். புது வீடு தான். இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதம் தான் வாடகைக்கு விட்டுருக்காரு. பாருங்கள், நல்ல ஒரு இயற்கையான சூழலில் இருக்கக்கூடிய ஒரு வீடு, அருமையான வீடு. நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் மேக்ஸிமம் உள்ள ஒரு ஒரு பெட்ரூமு, ஹாலு இதுக்கெல்லாம் காட்டிட்டேன். மிச்சம் நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கும் எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துக்கலாம். எல்லா பக்கமுமே வீடு வீடு குடியிருக்காங்க. ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, Sulthanpet தான் இருக்குது. Coimbatur பக்கத்தில் உள்ள Sulthanpet ஹைவே ரோடு மேலே. நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். ஆனால் ஒரு வீடை வாங்கி வச்சுட்டு நம்ம அப்படியே வாடகைக்கு விட்டாலே நமக்கு அப்பப்போ வாடகைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடு. நீங்கள் நேரடியாக வந்தால் எங்களுக்கும் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ நான் மாடியிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவாக தெரியுது. எந்த நேரமும் பாருங்கள், வண்டி போய்கிட்டே இருக்குது பாருங்கள். பஸ்ஸு, லாரி எல்லாமே, காரெல்லாம் பொழுதுனிக்கும் போய்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டுக்கு ஒரு தடவை வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா பிஸியான ரோட்டு மேலே இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. அவங்க இப்போ வாடகைக்கு விடுறதுன்னு அந்த இதில் தான் பண்ணியிருக்காங்க. இது மாடி பாருங்கள், இது மேலே மேலேயும் ரூம் எடுக்கிறது மாதிரி மூணாவது மாடி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் அவர் செட் பண்ணி வச்சுருக்காரு. பூரா மேலே வரைக்கும் அந்த இதெல்லாம் நீட்டி விட்ருக்காரு. பில்லர்லாம் உயரமாக எடுத்து விட்ருக்காரு. நம்ம இன்னும் தேவைன்னு சொன்னால் இதை அதிகப்படுத்திக்கலாம். அதிகப்படுத்தி மேலே ஒரு இன்னொரு போர்ஷனை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் கட்டி சூப்பராக வச்சுருக்காரு. நீங்கள் வந்தீங்களாக்க நேரடியாக உங்களுக்கு பிடிக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். இல்லைன்னா ஓனரே உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவேன். ஓனர் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவரே பார்த்து பேசிக்கலாம். பாருங்கள், சுத்தூக்க வீடு ஆயிடுச்சு. இங்கே எல்லாமே வீடு, கடை எல்லாமே இங்கனக்குள்ளே இருக்குது. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா ஒரு சூப்பரான வீடு. மேலே மூணு சின்டாக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.